Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பைசி கொய்யா சாலட். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஸ்பைசி கொய்யா சாலட் செய்ய தேவையான பொருட்கள்: கொய்யாக்காய் இரண்டு, வறுத்த வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி தழை சிறிதளவு, கடலை மாவு ஒரு டீஸ்பூன், பூண்டு ஐந்து பல், வெங்காயம் ஒன்று, சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தேன் இரண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு இரண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஸ்பைசி கொய்யா சாலட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் எடுத்திருக்கோம். இந்த பேனில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போடுறோம். இதை கொஞ்சம் வெறும் கடாயில் நல்லா நம்ம வறுத்துக்கலாம், வாசம் வெளியே வர அளவுக்கு. இந்த சாலடுக்கு பார்த்திங்கன்னா இந்த கடலை மாவு சேர்க்கும் போது டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே சமயம் வந்து நம்ம போடுற பொருள் எல்லாமே பைண்ட் ஆகி வரும் நமக்கு. நல்லா சிம் ஃபயரில் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும் ஒரு டூ மினிட்ஸ். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பக்கத்தில் பவுல் வச்சுருக்கோம். இந்த பவுலில் நம்ம நறுக்கி வச்சுருக்க கொய்யாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த கொட்டை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் வந்து சேர்த்தே ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடலை மாவு மட்டும் நம்ம வந்து வறுப்படும் போது கொஞ்சம் வந்து சிம் ஃபயரில் கொஞ்சம் கூடயே நின்று தான் நம்ம வறுக்கணும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் நமக்கு வந்து அந்த தீஞ்ச ஸ்மெல் வந்துட்டாலுமே இந்த டிஷ்ஷோடைய ஃப்ளேவரே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. சிம் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து இந்த கொய்யாக்காய் மேலே ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்குறோம். சாலடுங்கிறதுனால நமக்கு கொஞ்சமாக எண்ணெய் போதும். இதில் கொஞ்சம் வெங்காயம். நமக்கு வந்து நம்ம வந்து ரெண்டு கொய்யாக்காய் எடுத்திருக்கோம். ஸோ நமக்கு வந்து நல்லா ஒரு அரை வெங்காயம் இருந்தால் போதும். இது கூடவே பூண்டு. இந்த மாதிரி ரெண்டுமே வந்து நல்லா நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நமக்கு வந்து ப்ரௌன் ஷேட் வரணும், அந்த அளவுக்கு இது வந்து வதங்கட்டும். அப்போ தான் இது டேஸ்டியாக இருக்கும். இந்த வெங்காயமும் பூண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து ஒரு ப்ரௌன் ஷேட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம சிம் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இப்போ இதையும் இந்த சாலடில் ஆட் பண்ணுறோம்.
கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எலுமிச்சை சாறு அந்த புளிப்புக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். வேர்க்கடலையை நல்லா வறுத்த வேர்க்கடலையை இந்த மாதிரி வந்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நமக்கு வந்து திரி திரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அங்கங்கே வாயில் கிடைக்கும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இதில் கொஞ்சம் ஒரு ஸ்வீட்னஸ்க்காக நம்ம தேன் ஆட் பண்ணுறோம். இதில் வந்து நமக்கு இனிப்பும் இருக்குது, நமக்கு வந்து அந்த கொய்யாக்காவோட ஃப்ளேவரும் இருக்கும், அந்த ஸ்பைஸும் இருக்கும், நமக்கு வந்து அந்த பீனட்டோடைய அங்கங்கே வந்து அந்த க்ரன்ச் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ மிக்சிங் கொடுத்துடலாம். இந்த கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து இது நல்லா கோட் ஆகிடும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த ஸ்பைசி guava salad பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் நிறைய ஃபோலிக் ஆசிடும் இருக்குது. இது கூடவே நம்ம ஆட் பண்ணியிருக்க கடலை மாவு ப்ரோட்டீன் கொடுக்கும், அதே மாதிரி வேர்க்கடலை ப்ரோட்டீன். ஸோ நமக்கு வந்து நல்ல நியூட்ரிஷியஸான ஒரு சாலட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக நம்ம வந்து கொய்யாக்காயில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இன்னும் delicious ஆகவும் இருக்கும், அதே சமயம் வந்து நல்ல நியூட்ரிஷியஸாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பைஸும் இருக்குது, அது கூடவே வந்து அந்த தேன் நம்ம சேர்த்துருக்கோம், அந்த இனிப்பும் இருக்கும், கொய்யாவுடைய அந்த ஃப்ளேவரும் இருக்கும். எல்லாமே சேர்ந்து ஓவரால் அந்த ஸ்வீட்னஸோடு சேர்ந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நியூட்ரிஷியஸாக delicious ஆக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.